Kids Tamil, மழலை மொழியில் மலரும் தமிழ்.
வணக்கம் என் அன்பு செல்லங்களே! இன்று நாம் வெள்ளி நதி பாயும் ஒரு அடர்ந்த காட்டின் பகுதிக்குச் செல்லப் போகிறோம். அந்த நதிக்கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் இருந்தது. அந்த மரத்தில் மணி என்ற ஒரு சுட்டி குரங்கு வசித்து வந்தது. அந்த நாவல் பழங்கள் தேனை விட இனிப்பாக இருக்கும். மணி அந்த பழங்களைச் சாப்பிட்டுவிட்டு கீழே தண்ணீரில் வசிக்கும் கரடு என்ற முதலைக்கும் சில பழங்களைப் போடும். நாளடைவில் மணியும் கரடுவும் நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். ஒரு நாள் கரடு சில நாவல் பழங்களை தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்றது. அதனுடைய மனைவி அந்த பழங்களை சாப்பிட்டுவிட்டு,
இந்த நாவல் பழங்களே இவ்வளவு இனிப்பாக இருந்தால் இதையே தினந்தோறும் சாப்பிடும் அந்த குரங்கின் இதயம் எவ்வளவு இனிப்பாக இருக்கும்? எனக்கு அந்த குரங்கின் இதயம்தான் வேண்டும்.
என்று அடம் பிடித்தது. பாவம் கரடு தன் நண்பனுக்கு துரோகம் செய்ய மனமில்லை என்றாலும் மனைவியின் பேச்சை தட்ட முடியாமல் ஒரு திட்டம் போட்டது. அடுத்த நாள் மணியிடம் சென்று, மணி நண்பா, என் மனைவி உனக்கு ஒரு பெரிய விருந்து வைத்திருக்கிறாள். என் முதுகில் ஏறிக்கொள், உன்னை எங்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றது. மணியும் மகிழ்ச்சியுடன் முதலை முதுகில் ஏறியது. நதியின் நடுப்பகுதிக்குச் சென்றதும் முதலை உண்மையைச் சொன்னது.
மணி, என்னை மன்னித்து விடு. என் மனைவி உன் இதயத்தை சாப்பிட ஆசைப்படுகிறாள். அதற்காகவே உன்னை அழைத்துச் செல்கிறேன்.
என்றது. மணி ஒரு நிமிடம் அதிர்ந்து போனது. ஆனால் அது பயந்து நடுங்கவில்லை.
ஐயோ நண்பா, இதை ஏன் முன்னமே சொல்லவில்லை? நாங்கள் குரங்குகள் எப்போதும் எங்கள் இதயத்தை அந்த நாவல் மரத்தின் கிளையிலேயே பத்திரமாக தொங்கவிட்டு வருவோமே. இப்போது என்னிடம் இதயம் இல்லையே என்று மிகவும் சாதாரணமாக சொன்னது.
முதலை ஏமாந்து போனது.
அப்படியா? அப்போ வா, மீண்டும் கரைக்கே போவோம். உன் இதயத்தை எடுத்துக்கொண்டு வரலாம்.
என்று சொல்லி மணியை கரைக்கு அழைத்து வந்தது. கரை வந்ததும் மணி ஒரே குதியில் மரத்தின் உச்சாணிக் கிளைக்கு ஏறியது. மேலே இருந்து சிரித்துக்கொண்டே மணி சொன்னது,
முட்டாள் முதலையே, இதயமில்லாமல் யாராவது உயிர் வாழ முடியுமா? உன் நட்பை நம்பிய என்னை ஏமாற்ற பார்த்தாயே, இனி உனக்கும் எனக்கும் நட்பே கிடையாது, போ என்று துரத்தியது.
பார்த்தீர்களா குட்டீசுகளே, ஆபத்து நேரத்தில் மணி பயந்து போயிருந்தால் அதன் உயிர் போயிருக்கும். ஆனால் அது பதட்டப்படாமல் தன் சமயோசித புத்தியை, presence of mind, பயன்படுத்தியதால் உயிர் தப்பியது. நாமும் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் பயப்படாமல் நிதானமாக யோசித்தால் நிச்சயம் ஒரு வழி கிடைக்கும். என்ன குட்டீஸ், மணி குரங்கு எவ்வளவு புத்திசாலி பார்த்தீர்களா? நீதி: ஆபத்து காலத்தில் பதட்டப்படாமல் நிதானமாக சிந்தித்தால் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் தப்பிக்கலாம்.
இன்னும் புதிய புதிய வீடியோக்களை காண ம், kids thamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.